உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
அண்ணாமலையார தரிசனம் பண்ணும்போது நாம என்னென்ன பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி தரிசனம் பண்ணணும்?
நீங்க கரண்டிலேயே பாத்தீங்கன்னா பல விதமான கரண்டி இருக்கும், எல்லாம் ஒரே விதமான கரண்டி இல்ல.
ம் ம்
பொருளுக்கு ஒவ்வொரு பொருளுக்கு ஒரு சக்தியோ, இந்த சிவலிங்க ஆகாரத்துக்கு ஒரு சக்தி.
ம்
முக்கியமா நீங்க அண்ணாமலையாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள்ல பார்த்தோமானால் நடுவுல வரக்கூடியது யாருன்னா அண்ணாமலையார் தான்.
ம்
அந்த நெருப்புன்றது, நெருப்புக்கு என்ன சக்தி அப்படின்னு பார்த்தோமானால் எதை நீங்க அதுல அழித்தாலுமே தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கு, பஸ்மமாக்கிறது.
ஓகே. ஆமா. ம்
இது ஆவுடையார்னு பேரு. இந்த வஸ்திரங்கள் வச்சு சாத்திருப்பா.
ம்
எல்லா ஆத்மாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் பார்த்தோமானால் இந்த இடம் தான்.
ஓ.
நீங்க சிவலிங்கத்துல அபிஷேகம் பண்ண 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 என்ன ஆகுது, பிரபஞ்சம் முழுக்க போறது.
ம்
இப்ப சரீரம் இருக்கு பார்த்தோமானால் எல்லாருக்குள்ளேயும் ஒரு தாமரை மாதிரி இருக்குங்க ஐயா. எல்லாருக்குள்ளேயும் எல்லாருக்குள்ளேயும் தாமரை இருக்கு.
தாமரை ஒண்ணு. ஓ.
ஆத்திகர்களுக்குள்ளேயும் இருக்கு, நாத்திகர்களுக்குள்ளேயும் இருக்கு, உலகம் முழுக்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கு.
ம் ம்
இதையெல்லாம் நாம் ஏன் செய்ய வேண்டும்? இப்ப இந்த உலகத்துக்கு இப்ப செய்யணுமானா நம்ம மனிதர்கள் தானே. மனிதர்கள் இருக்கும் வரையில், உயிரினங்கள் இருக்கும் வரையில் ஆன்மீகம் என்பது இருந்துதான் ஆக வேண்டும்.
ம் Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சக்தி விகடன்ல ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி வந்து ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. நமக்கு பல தகவல்களை ரொம்ப எளிமையான முறையில நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும்படியாக புரிஞ்சுக்கும்படியாக நமக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க சிவாச்சாரியார் ஐயா. ஒரு முறை வரவேற்றலாம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஆஹ் நிறைய அன்பர்கள் வந்து ஸ்ரீவித்யா உபாசனை பத்தி கேட்டிருக்கீங்க. அதை கூடிய விரைவில் அடுத்த ஒரு மூணு நாலு எபிசோடுக்குள்ள ஒரு எபிசோடாக நம்ம அந்த ஸ்ரீவித்யா உபாசனை பத்தி ரொம்ப டீட்டெயிலாகவே ரொம்ப அழகா நம்ம அதை நம்ம கொடுக்க இருக்கிறோம். இப்போ வந்து மாசி மாதத்தினுடைய முக்கியமான ஒரு நிகழ்வான maha shivaratri, இந்த எபிசோடும் இதுக்கு அடுத்து வரக்கூடிய எபிசோடும் maha shivaratri தொடர்பான ஸ்பெஷல் எபிசோடாவே நம்ம வச்சுக்கலாம். அதுலேயும் குறிப்பா இந்த எபிசோடு வந்து அண்ணாமலையாரை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அண்ணாமலையார் மாத்திரமல்ல, பொதுவாகவே சிவ தத்துவங்கள், ஒரு லிங்கம் நம்ம பார்க்குறோம், அந்த லிங்கம்ங்கிறது என்ன, அதை எப்படி தரிசனம் பண்ணணும், அதுல பாகங்கள் இருக்குதா, ஏன்னா நமக்கு பார்க்கும்போது எல்லாம் மொத்தையா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அதுல தத்துவார்த்தமா மந்திர ரூபமா எப்படி சுவாமி இருக்கார், எப்படி பார்க்கணும், அதை பார்த்தா நமக்கு சுவாமியை பார்க்கிறப்பவே நமக்கு அந்த அனுபவங்கள் மாறுபட்டதாக இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது எல்லாத்தையுமே நாம இன்னைக்கு சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா, நம்ம கோவிலுக்கு போறோம், சுவாமியை பார்க்கிறோம், லிங்க ரூபமா தான் பார்க்கிறோம். ஆஹ் லிங் அவருக்கு உருவம் இல்லை, அருவமா இருக்கிறாரு அவரு, அருவமாவும் இல்ல அருவுருவமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அது அதுல எப்படி சுவாமியினுடைய அஹ் எப்படி இருக்கிற அது என்ன தத்துவம்? முதல்ல லிங்க தத்துவத்தை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அதற்குள்ள இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்னென்ன அதை எனக்கு சொல்லுங்க. குறிப்பா அண்ணாமலையார தரிசனம் பண்ணும்போது அஹ் நாம என்னென்ன பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி தரிசனம் பண்ணணும்?
தாய் ரொம்ப மகிழ்ச்சி. சிவலிங்கம்னு நம்ம ஏற்கனவே முன்னாடியும் பார்த்திருக்கோம். இந்த போன சிவராத்திரி பொழுதும் சிவலிங்க தத்துவங்கள் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இந்த மூன்று பாகங்கள்லாம் பார்த்திருக்கோம் சிவலிங்கத்துல.
ம்.
லீயத்தே அனேனன்ட்டு லீலைனா ஒடுங்குதலுங்க ஐயா, ஒடுங்குதல்.
ம்.
இங்க ஒடுங்குதல்னா எது ஒடுங்குது அப்படின்னு பார்த்தோம்னால் நம்முடைய ஆத்மா வந்து அந்த சிவலிங்கத்துல ஒடுங்கிறது. மனசு அமைதியாயிட்டா என்ன ஆகுதுங்க ஐயா? ஒடுங்கி போனா என்ன ஆகுது?
அது இருக்கிற இடம் தெரியாது, அது அப்படியே அமைதியாயிரும், சைலண்ட் ஆயிடும்.
அப்புறம் என்ன காரியம் வேணா செய்ய முடியும். நம்ம சலனம் இருக்கும் பொழுதுதான் அங்கங்க அங்கங்க ஓடிட்டு இருந்ததுன்னா யோகா சித்த விருத்தி நிரோதகான்னு பதஞ்சலி மகரிஷி சொல்றார்.
ம். ம். ஓகே.
யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னால் சித்த விருத்தி, மைண்ட் இங்க அங்க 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 சுத்திட்டே இருக்கு பாருங்க.
ம். ம்.
விருத்தி போய் விருத்தினா போயிட்டே இருக்கிறது, நிரோதகானா நிறுத்துதல்.
ம். ஓகே.
அப்ப இங்க லயமாறுதுன்னா என்ன ஆறுது?
ம்.
இயற்கையாகவே ஒரு சிவலிங்கத்தை பார்த்த உடனேயே உங்களுக்கு என்ன ஆறுது?
ம்.
லயமாறுது.
ஓ.
எப்படி ஆறுதுன்னா அதுதான் சிவலிங்க தத்துவம். அதற்கு ஒரு சக்தி.
ஓகே. ஓ.
எப்படி ஒவ்வொரு கெமிக்கல்ஸுக்கு ஒவ்வொரு சக்தியோ, ஒவ்வொரு ஆஹ் ஒரு நீங்க ஒரு உபகரணங்கள், இப்போ ஒரு நீங்க கரண்டிலேயே பாத்தீங்கன்னா பல விதமான கரண்டி இருக்கும், எல்லாம் ஒரே விதமான கரண்டி இல்லை.
ம். ம். ம்.
பொருளுக்கு ஒவ்வொரு பொருளுக்கு ஒரு சக்தியோ, இந்த சிவலிங்க ஆகாரத்துக்கு ஒரு சக்தி.
ம். ஓ.
அதனால லயமாகக்கூடியது லீலைனா கெட் இன் டு, உள்ளே செல்லுதல்.
ம். ஓகே.
நாம் அனைவரும் அந்த சிவலிங்க தத்துவத்தில் உள்ளே சென்றோமானால் நமது மனது ஆனது ஒரு சாந்தமாகிறது.
ம். ஓகே.
சாந்தமான மனதானதுனால என்ன செய்ய முடியும்னா என்ன வேணா செய்ய முடியும், என்ன நினைக்கிறோமோ பண்ண முடியும்.
கான்சென்ட்ரேட் என்ன வேணா பண்ணலாம். ம்.
அது வந்து சிவலிங்கம். அதனாலதான் நீங்க ஞானிகளும் சிவலிங்கத்தை பூஜை பண்ணாங்க.
ம்.
நம்மள மாதிரி ஒரு இந்த உலக இந்த உலக வாழ்க்கையில இருக்கிறவங்களும் சிவலிங்கத்தை பூஜை பண்ணலாம்னு சொல்றார்.
புரியுது.
முக்கியமா நீங்க அண்ணாமலையாருன்னு கேட்டீங்க, அந்த பஞ்சபூதங்கள்ல பார்த்தோமானால் நடுவுல வரக்கூடியது யாருன்னா அண்ணாமலையார் தான்.
ம். ஓகே.
அந்த நெருப்புன்றது, நெருப்புக்கு என்ன சக்தி அப்படின்னு பார்த்தோமானால் எதை நீங்க அதுல அழித்தாலுமே தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கு, பஸ்மமாக்கிறது.
ஆமா. ம்.
நம்முடைய கர்ம வினைகளை போக்கக்கூடிய சக்தி வந்து அண்ணாமலையார். அருணாச்சலம்னு அவருடைய பெயர்.
ஓகே.
அருணம்னா நெருப்பு மலை, அச்சலம்னா மலை அப்படின்னு இருக்கு.
ம்.
ருணம்னா கடன்னு பேர். நம்முடைய பூர்வ ஜென்ம வினைகள் எல்லாம் அந்த ஒரு கடனா இருக்கான், நமக்கு கடனா இருக்கான்.
ஓகே. ஓகே. ஓகே.
எவ்வளவு கடன்னு நமக்கு தெரியல.
ம்.
பொதுவா நீங்க பேங்க்ல போறதும் நீங்க போனீங்க, பேங்க்ல போய் பணம் போடுறீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் போடுறீங்க, நீங்க ஒரு பத்து வருஷம் கழிச்சு எடுக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ம். ம். ம்.
அந்த பத்தாயிரம் ரூபாய் அதோட சேர்ந்து வட்டி என்ன எவ்வளவு இருக்கோ அவ்வளவு கிடைக்கும் எனக்கு.
சரி, நீங்க போட்ட பத்தாயிரம் ரூபாய் அதே ரூபா இருக்குமா? அதோடைய வேல்யூ இருக்குமா?
அது அதோட வேல்யூ தான் இருக்கும்.
அந்த ரூபா அந்த நோட்டு இருக்காது.
இல்ல, அது மாறி இருக்கும்.
சரியா?
ஆமா.
இதை நம்ம புரிஞ்சுட்டோம்னா நம்ம கர்ம வினைகளை பத்தி புரிஞ்சுப்போங்க.
ம்.
இது ரொம்ப எளிமையா உங்களுக்கு சொல்றேன். இப்ப நம்ம நினைக்கிறோம் நான் இந்த பத்தாயிரம் ரூபாய் போடுறேனே அந்த நோட்டு அப்படின்னு நினைக்கிறோம்.
ம். ம்.
இந்த வேல்யூ பத்தாயிரம் ரூபாயோட வேல்யூக்குரிய இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கிறது.
கரெக்ட்.
சரியா இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
நான் எளிமையா புரியறதுக்கு இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே புரியறதுக்கோசம் சொல்றேன். இதுதான் தத்துவங்கள், உயர்ந்த தத்துவங்கள், லௌகிகமா புரியறதுக்கோசம் இந்த எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம், ம். ம். புரியுது.
அது மாதிரி நம்ம செய்யக்கூடிய புண்ணிய பாபங்கள் நம்முடைய நம்ம சரீரத்துடைய வந்துட்டு இருக்குங்க ஐயா.
ம், ம்.
எவ்வளவு வரும்னா நம்ம மோட்சம் அடைகிற வரைக்கும் வரும்.
ஓ!
மோட்சம் அடையறதுக்கு புண்ணியமும் இருக்கக்கூடாது, பாபமும் இருக்கக்கூடாது, நில் பேலன்ஸ்.
ஓகே.
அதை அழிக்கக்கூடியவர், அதாவது அந்த அந்த கர்ம வினைகளை போக்கக்கூடியவர் பார்த்தோமானால் அண்ணாமலையார் அப்படின்னு நம்ம அந்த மலையே அங்க ஏற்கனவே நம்ம அந்த புறா அருணாச்சலம் ஸ்காந்தத்துல இருந்தும் பார்த்தோம்.
அண்ணாமலை. ஓ! ம்.
நம்ம அந்த மலையே சிவன், சிவனே மலை.
ம், ம்.
அங்க அவரு அவரு தேவர்கள்லாம் சேர்ந்துதான் இப்ப இருக்கிற ஆலயத்தை நிர்மாணம் பண்ணியிருக்கா.
ஓ!
அங்கேயும் சுயம்புவான சுவாமி தோன்ற அந்த சுயம்பு லிங்கம் மட்டும் பார்த்தா ஷேப் இருக்காது.
ம், ம், ம்.
சுயம்புனா தான்றா தான் தானாக தோன்றியது, தான் தோன்றி.
தோன்றியது. ம்.
அந்த தானாக தோன்றியதுன்றதுனால அங்க சுவாமிக்கு அந்த லிங்கத்துக்கு ஷேப் இருக்காது.
ம். ஓகே.
மேல ஆவுடையார் வந்து பிற்காலத்துல சேர்ப்பாங்க.
ஓகே.
அது ஒரு எப்படி ஒரு ஒரு மரம் வருதோ அது மாதிரி அங்க வந்து சிலா ரூபமா சுவாமி வந்துருவார்.
ம். ஓகே.
ஆஹ் பல ஆலயங்கள் நீங்க சுயம்பு கஷேத்திரம்னா நீங்க போய் பார்த்தா தெரியும்.
ம்.
ஐயா இருப்பார், பல கஷேத்திரங்கள் பார்க்கலாம். அங்க பார்த்தா அது இருக்கும். அப்புறம் இந்த ஆவுடையார் மட்டும் பிற்காலத்துல அவ சேர்த்திருப்பார்.
சேர்த்துப்பாங்க.
இந்த ஆவுடையார்ன்றது ரொம்ப முக்கியமானது. சிவலிங்கத்துல இதுதான் ஆவுடையார்னு பேர்.
ம்.
சிவலிங்கம் இந்த இந்த பாகம் சிவலிங்கம்னு பேரு, இது ஆவுடையார்னு பேரு.
ம்.
இந்த வஸ்திரங்கள் வச்சு சாத்திருப்பா.
ம்.
எல்லா ஆத்மாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் பார்த்தோமானால் இந்த இடம் தான்.
ஓ!
அதான் நீங்க சிவலிங்கத்துல அபிஷேகம் பண்ண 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 என்ன ஆகுது, பிரபஞ்சம் முழுக்க போறது, பிரபஞ்சம் முழுக்க போறது.
ம். ம்.
அடிக்கடி ஏன் சொல்றேன்னா, ஏன்னா நாஸ்திகர்கள் கேட்கும் பொழுது இந்த பாலை நம்ம இது வேஸ்ட் பண்றோமே, இது ஒரு ஏழைங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்றா.
ம்.
நம்ம சாப்பிடுறது கூட ஏழைங்களுக்கு கொடுக்கலாம், சுவாமிக்கு அபிஷேகம் பண்றதுதான் கொடுக்கணும் இல்ல.
ம்.
நம்ம வீட்டுல வாங்குற பாலை கூட நீங்க ஒரு நாளைக்கு ஏழை, அது தவறு இல்லை. ஆனால் இது என்ன பண்றோம், பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் போகக்கூடிய சக்தியா, அதுவும் அண்ணாமலையாருன்றது பார்க்கும்பொழுது நெருப்புன்றதுனால என்னெல்லாம் சேர்க்கிறோமோ அது வந்து அது சுத்தமாக்கப்பட்டு அது அந்த ஆத்மாக்களுக்கு சேருது.
ஓ! ம். ம். ஓ.
இந்த ஆவுடையார் இந்த பிண்டிகான் இந்த இடம், அந்த பிண்டிகான் இந்த இடம் தான் அம்பாளுடைய சிரஸ் இங்க இருக்கும், அம்பாளுடைய பாதம் இங்க இருக்கும்.
ம். ம். ம்.
அம்பாள் இந்த இது மூலியமா தான் நமக்கு அருள் கிடைக்கிறது. இந்த பிண்டிகான் இந்த நீங்க நீங்க ஒரு ஒரு இடம் நீங்க வெளியில வருது பாருங்க, அந்த அபிஷேகம் ஜலம் பண்ணும்பொழுது வெளியில இருக்கு, அதுக்கு அதுக்கு வந்து கோமுகின்னு பேர்.
ம். ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம். ஓகே. ம்.
நீங்க வெளியிலயும் கோமுகின்னு சொல்லுவோம்.
கோவில். ஆ, ஆ, ஆ.
இந்த இடத்துல பார்த்தோமானால் இது முழுக்க சிவனுடைய அங்கம். இது இங்க நவ சக்திகள் எல்லாமும் வெளியில அந்த கோமுகில நவ சக்திகளை பூஜை பண்ணுவா.
ஓ! ம்.
இங்க அம்பாளுடைய பாத கமலங்கள் என்ன ஆகுது, அப்ப சிவன் சக்தி இணைந்த ரூபம்தான் சிவலிங்கம் அப்படின்றது நம்ம ஸ்ரீசக்கரம் நம்ம பார்த்தோம்.
ம், ம். ஓகே. ம்.
சிவசக்கரம் சக்தி சக்கரம்னா நான்கு ஐந்து ஒன்பது ஆபரணங்கள் பார்த்தோம்.
ம்.
சிவலிங்காக்காரமும் சிவனும் சக்தி இணைந்த உருவம்.
ம், ம், ம்.
பிரபஞ்ச சக்தி பிரபஞ்சம் முழுக்க நம்ம நீங்க மேல பார்க்கிறோம் வான் இருக்கு, வான் இப்படி இருக்கு, கீழே பார்க்கிறோம் பூமி இருக்கு.
ம். ம்.
இதுதான் வான். இந்த இந்த பாகம் இருக்கு பாருங்க, மேல வான், இது பூமி.
ம். ஆமா. ம். ம். ம்.
அப்ப பிரபஞ்சம் முழுக்க இவருக்குள்ள இருக்குன்றது சாஸ்திரா சொல்றது.
ஓ!
ஆஹ் அப்ப எது எது சிரசு, இந்த ஈசான, தத்புருஷ, அகோர, வாமதேவ, சத்யோஜாதன்னு ஐந்து முகங்கள், ஐந்து டைரக்ஷன்.
ஓ!
ஹிருதயம், சிரசு, சிகா, கவச்சம், நேத்திரம், அஸ்திரம் சொல்லிட்டு ஆறு அங்கங்கள்.
ம்.
சுவாமிக்கு ஹிருதயம் இருக்கு, சிரஸ் இருக்கு, சிகை இருக்கு, பின்னாடி கவச்சம்னு நம்ம அந்த கவச்சம் போட்டுக்கிறோம் பாருங்க, பாதுகாப்பு கவச்சம் மாதிரி.
ஓ! ம். ம்.
அஸ்திரம்னு இருக்கு, நேத்திரம் இருக்கு.
ம்.
முக்கியமா சுவாமிக்கு மூன்று கண்கள். இது சூரியன், வலது பாகம் சூரியன், இடது பாகம் சந்திரன், நடுவுல இருக்கிறது அந்த மூன்றாவது இதுதான் அக்னின்னு பேருங்க ஐயா.
ம். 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 ம்.
நமக்கு எல்லாருக்குள்ளயுமே அந்த மூன்றாவது கண் இருக்கு.
ஓகே.
அந்த இது எளிமையான வழி பாருங்க. சுவாமியை பார்த்தோம்னா நமக்கு என்ன ஆயிடுறது, நீங்க தபஸ் பண்ணி, நீங்க கஷ்டப்பட்டு தபஸ் பண்ணி கண்ணை மூடிண்டு பிராணாயாமம் எல்லாம் பண்ணி அடையக்கூடியத எப்படி ஒரு தாயார் சமைச்சு நம்ம கொடுக்குறாளோ, ஒரு ஆலயத்துல அந்த அர்ச்சகருடைய அந்த தப்போபலத்தினால அந்த பூஜை செய்ய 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 நீங்க அந்த ஆலயத்துக்கு சென்றவுடன் உங்களுக்கு அந்த சக்தி தான்றாக தானாகவே வந்து விடுகிறது.
ம். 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 ஓகே.
அந்த ஒரு தத்துவம் தான் அந்த அண்ணாமலையார்ன்றது. பொதுவாகவே சிவலிங்கம், எந்த சிவலிங்காக்காரம் எந்த கோவிலுக்கு போனாலுமே சிவலிங்கத்தை பார்க்கும் பொழுது, சிவலிங்காக்காரமா பார்க்கும் பொழுது சிவன் சக்தி இணைந்து இருக்கக்கூடிய அது, அதுக்கு பேர் யோக சக்தின்னு பேருங்க ஐயா.
ம். ம். ம்.
இதுக்கு பேர் யோக சக்தின்னு பேரு.
ம்.
அண்ணாமலையார் கோயில்ல பார்த்தோம்னால் நீங்க அந்த மூலஸ்தானம் இருக்கும், வெளில அர்த்த மண்டபம் இருக்கும்.
ம்.
அர்த்த மண்டபத்துல வலது பக்கம் ஒரு சக்தி இருப்பா, உற்சவர் நாயகி, உற்சவர் மாதிரி இருப்பா.
ஓகே. ம்.
அவ அந்த தாயாருக்கு பேரு போக சக்தின்னு பேர்.
ம்.
போகங்கள்லாம் நமக்கு இந்த வாழ்க்கையில தேவையாச்சு. நமக்கு வாழ்க்கையில என்ன தேவை?
ம்.
நல்ல சாப்பாடு தேவை, நல்ல தூக்கம் தேவை, வாழ்க்கையில என்னென்ன தேவையோ தேவையாச்சு, அதெல்லாம் அளிக்கக்கூடியவை யாருன்னா போக சக்தி.
ஆமா. ஓ!
இந்த யோக சக்தின்னு சிவபெருமான் கூடியே இருக்கா பாத்தீங்களா.
ம்.
அவ எப்படின்னா அவ முழுக்க அந்த சிவன் கூடியே நம்ம ஐக்கியமாகும் பொழுது அந்த சக்தி மூலியமா தான் நம்ம சேரோம். சக்தி நிபாத்தம்னு பேரு.
ம்.
ஆகமங்கள் இந்த டேர்ம்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம அப்படியே இருந்துட்டோம்னா இந்த டேர்ம்ஸ் நீங்க சர்ச் பண்ணி பார்க்கணும். சக்தி நிபாத்தம்னு பார்க்கும் பொழுது அம்பாள் மூலியமா தான் நமக்கு அருள் கிடைக்கிறது.
புரியுது.
அனுகிரகம் பார்த்தோம்னால் அம்பாள் மூலியமா தான். சிவன் சக்தி ரெண்டுமே சிவசக்தி ஆயுக்தோன்னு ஆதிசங்கர பகவத் பாதம்.
ம். ம்.
சிவன் சக்தி அதை பிரிக்கவே முடியாது, எப்பயுமே இணைந்து இருக்கக்கூடியது.
ம். ம். ம்.
அது யோக சக்தின்னு பேர், யோகம்னு பேர்.
ஓகே. புரியுது.
யோகம்னா சேர்ந்து இருத்தல்.
ம்.
போக சக்தின்னு அண்ணாமலையார் நீங்க வெளியில வந்துட்டோன்னே அந்த உற்சவர், நீங்க வெளியில நாயகி உற்சவர் நாயகி அம்பாள் இருப்பா, உற்சவர் இருப்பா.
ஆம்.
இந்த பக்கம் சிவமேரு இருக்கும்.
ம். ம்.
நீங்க திருவண்ணாமலையில அது ரொம்ப விசேஷமானது.
ம். ம்.
அண்ணாமலையார் சந்நிதியில மூலஸ்தானம் இருக்கும், மூலஸ்தானத்துக்கு வெளியில அர்த்த மண்டபம் இருக்கும்.
ம்.
அதுக்கு வெளியில இருந்தா நம்ம தரிசனம் பண்றோம்.
ஆமா.
வெளியில இருந்து இதை பார்க்க முடியும்.
ம்.
அண்ணாமலையாரை பார்த்துட்டு வலது பக்கம் சில ஆலயங்கள்ல உள்ளுக்குள்ள இருக்கும் அந்த போக சக்தி.
ம். ம்.
நீங்க மதுரை சுந்தரேஸ்வரர் சுவாமியில பார்த்தோம்னால் சுவாமி வந்து அந்த போக சக்தின்றது உள்ளுக்குள்ளே இருப்பா.
ஓ, நம்ம வெளியில இருந்து பார்க்க முடியாது, தரிசனம் பண்ண முடியாது.
உள்ள பார்க்க முடியாது, இங்க திருவண்ணாமலையில போகசக்தி அர்த்த மண்டபத்துல பார்க்கலாம். நீங்க தனியா உற்சவர் நாயகி மாதிரி இருப்பா, போகசக்தின்னு பேரு. போகங்கள் கொடுக்கிறது. சுதந்திர சக்தின்னு இந்த அபீத குச்சாம்பாள்னு பார்த்தோமானால், அபீத குச்சாம்பாள்னு பார்க்கும் பொழுது அந்த அந்த அம்பாள் கிட்ட நம்ம எந்த விதமான அவ அந்த அந்த பொதுவா ஒரு தாயை தாய் என்னும் பொழுது தாயார் என்ன பண்ணுவா, அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவா. இந்த அபீத குச்சாம்பாள்னு சொல்லும் பொழுது எப்படியா அவகிட்ட அந்த மோட்சம் தரக்கூடியவள். அந்த நம்ம உண்ணாமுலைன்னு பேர். இந்த இடத்துல பால் குடிக்காதவள்னு அர்த்தம். என்ன அர்த்தம்னா நமக்கு மோட்சத்தை மோட்சம் வந்துட்டு அதுக்கப்புறம் பிறப்பு இல்லையே, மோட்சத்தை தரக்கூடியவள் தான் இந்த அம்பாள்.
ஒண்ணும் இல்ல.
சுதந்திர சக்தி. அப்ப ஒரு சிவாலயம் சென்றோமானால் மூன்று சக்திகள் இருக்கிறது. யோக சக்தி சிவபெருமான் கூடயே இணைந்து இருப்பது. போக சக்தின்னு அந்த அங்க மூலஸ்தானத்துக்கு வெளில அர்த்த மண்டபத்திலயோ மூலஸ்தானத்திலயோ அர்த்த மண்டபத்திலயோ இருப்பார் போக சக்தி. சுதந்திர சக்தி, சுதந்திர சக்தின்னு தனி சந்நிதி. மதுரையில பார்த்தோமானால் மீனாட்சி சுதந்திர சக்தி. சுதந்திரம்னா இண்டிபெண்ட். அதுதான் உலகங்கள் எல்லாம் உண்டானதெல்லாம் அவதான். உலகங்கள் இருக்கு பாருங்க, உலகங்கள் உண்டாக்குறதெல்லாம் அந்த முப்பத்தோராவது தத்துவம், இந்த மாயா தத்துவம்னு சொல்லுவா. முப்பத்தாறு தத்துவங்கள் இல்லையா, ஆகமங்கள்ல முப்பத்தாறு தத்துவங்கள் இருக்கு. இந்த முப்பத்தாறு தத்துவங்களுக்குள்ளதான் உலகமே அடங்கி இருக்கு. இப்ப நம்ம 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 நினைக்கிறது வந்து இண்டிவிஜுவல் சோல் வந்து அதுக்கு ரூபம் இல்ல, உருவம் இல்ல, உருவம் எடுத்திருக்கு. இந்த பூமி, உள்ளுக்குள்ள தண்ணி இருக்கு, உள்ளுக்குள்ள ஆகாசம் இருக்கு, நெருப்பு இருக்கு, காற்று இருக்கு. இந்த பஞ்சபூதங்கள்னால வெளியில இந்த உடம்பு கொடுக்கப்பட்டிருக்கும், சட்டை போட்டுக்கிற மாதிரி. உண்மையான அந்த ஆத்மாக்கு வந்து ரூபம் இல்ல. அப்ப இது பரம் இது இது வந்து இந்த இங்க பசு, நம்ம எல்லாம் பசுக்கள். இது பத்தியின் பேர், தான் பசுபதின்னு பேரு சுவாமிக்கு. பசுபதின்னு அந்த சிவலிங்கத்துக்கு ஆகாரமே பார்த்தாலே நமக்கு ஒரு சக்தி, பிரபஞ்ச சக்தி அப்படின்றத நம்ம நம்ம உணரணும். இது உணர்ந்துட்டோம்னா நமக்கு வந்து பயம் இல்ல, கவலை இல்ல, எந்த சிந்தனை பண்ண மாட்டோம். இது என்ன ஆயிடுத்து, என்ன ஏது, நாளைக்கு என்ன ஆகும்னு கூட நினைக்க மாட்டோம். சிவபெருமான் இருக்காரு, அவர் தானே நம்ம உள்ள இருந்து இயக்கின்னு இருக்கார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சிவதத்துவம் அண்ணாமலையார்னு பார்க்கும் பொழுது ஏற்கனவே புராணங்கள்ல இருந்து நம்ம பார்த்திருக்கோம். அந்த புராணங்கள் ரூபமாக எப்படி அந்த ஆலயம் அமைந்ததுன்னு. திருவண்ணாமலையில உள்ள போனோடனே நம்ம அப்படிதான் பார்க்கணும். அங்க உள்ளுக்குள்ளேயே அந்த அந்த பூமியே முழுக்க நெருப்பு தான். அந்த நெருப்புக்குள்ள போற மாதிரி நம்ம நெருப்புக்குள்ள போனா எப்படி நம்ம சுத்தமாறோமோ அது மாதிரி. அதனாலதான் எல்லா பெரிய பெரிய ஞானிகள்னா ரமண மகர்ஷி போன்ற பெரிய சேஷாத்ரி சுவாமிகள் போன்ற பெரிய மகரிஷிகள் எல்லாம் கூட அது மாதிரி நால்வர்கள் எல்லாம் அதுக்கு முன்னாடி நால்வர்கள் எல்லாம் கூட அவ அங்க உள்ளே பல பேர் ரெஃப்யூஸ் பண்ணிட்டா உள்ள போறதுக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ள எல்லாம் அவ சிவலிங்கமா பார்த்திருக்கா, அவளுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த பூமி முழுக்க சிவலிங்கம் தெரியறது. டாக்டருக்கு தெரியுமே ரிப்போர்ட் எப்படி பாக்குறது, நம்ம பாக்குறது வெறும் கருப்பா இருக்கு, டாக்டருக்கு அது என்ன ஏதுன்னு தெரியும் பாருங்க. அது மாதிரி அவர்களால் ஞானிகளால் பார்க்க பார்க்க முடிஞ்சது அது ஒன்ற ஒரு மலை அண்ணாமலையார். சிவதத்துவம்ன்றது அதுதான். சிவதத்துவம்ன்றது பிரம்மா விஷ்ணு ருத்ரன், அதுக்கு மே அதுக்கெல்லாம் தாண்டி பரசிவம்னு பேரு, பரசிவம்னு பேரு. அந்த அந்த உண்மன்யந்தே பரசிவகான்னு சொல்லுவா. நம்ம நம்ம ஒவ்வொரு நம்ம சரீரம் இருக்கு பார்த்தோமானால் எல்லாருக்குள்ளேயும் ஒரு தாமரை மாதிரி இருக்குங்க ஐயா. எல்லாருக்குள்ளேயும் எல்லாருக்குள்ளேயும் தாமரை இருக்கு.
தாமரை ஒண்ணு,
ஆத்திகர்களுக்குள்ளேயும் இருக்கு, நாத்திகர்களுக்குள்ளேயும் இருக்கு, உலகம் முழுக்க எல்லாருக்குள்ளேயும் இருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கு பேர் தான் சஹசிர சஹசிராரம்னு ஆயிரம் இதழ் தாமரை எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க.
ம்.
இந்த இடம் தான், இந்த இடத்துக்கு பேர் தான் சஹசிராரம்.
ம். ம்.
இந்த வழியா தான் உயிர் வந்தது.
ம்.
ஞானிகளுக்கு இந்த வழியா உயிர் போகும். நமக்கெல்லாம் இந்த வழியா தான் உயிர்.
ம்.
நீங்க பிறந்த உடனே பாத்தீங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் மென்மையா இருக்கும், இந்த வழியா தான் உயிர் வர்றது.
ஆமா, சாஃப்டா இருக்கும். ம்.
முக்கியமான இடம் ஞானிகளுக்கு, ரொம்ப மகான்களுக்கு இந்த வழியா போகும், இந்த வழியா போகும்.
ம். ம். ம்.
பல ஒன்பது துவாரங்கள் இருக்கு, அவங்களுக்கு இது உடைச்சுன்னு போகும்.
ஓ!
உபாசனமா இருக்கும். டெய்லியுமே அவ இந்த வழியா போய் மேல பன்ன பன்னிரெண்டு அங்குலம் துவாதசாந்தம் போயிட்டு கீழே வரக்கூடியது.
ம். ம்.
இதையெல்லாம் நாம் ஏன் செய்ய வேண்டும்? இப்ப இந்த உலகத்துக்கு இப்ப செய்யணுமானா நம்ம மனிதர்கள் தானே.
ஆமா.
இப்ப மனிதர்கள் என்றதிலிருந்து நம்ம மாறவில்லையே.
இல்ல, இல்ல.
நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தது, நம்ம என்ன மெஷின்ஸா?
ம். இல்லையே.
நம்ம மனிதர்கள் தானே.
ஆமா.
இந்த உலகம் இருக்கிறது அல்லவா, உலகம் முழுக்க மெஷின் ஆகலையே.
ம். ம்.
அப்ப மனிதர்கள் இருக்கும் வரையில், உயிரினங்கள் இருக்கும் வரையில் ஆன்மீகம் என்பது இருந்துதான் ஆக வேண்டும்.
ம்.
என்ன காரணம் என்றால் அதுதான் நம்மை வழி நடத்துகிறது.
ம்.
இப்ப இந்த டெக்னாலஜி டெக்னாலஜின்னு எல்லாம் சொல்றா, டெக்னாலஜி எல்லாம் நான் எதையுமே நான் வாண்டான்னு என்று சொல்லவில்லை, லிமிடேஷன்ஸ் இருக்கு.
ம். ம்.
சிவதத்துவத்தை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா எல்லாருக்குள்ளேயும் சிவம் இருக்கார், எல்லாத்துக்குள்ளேயும்.
ம். ம். ம்.
அதை அதை எப்படி ஆக்டிவேட் பண்றது, எப்படி அதை கேப்சர் பண்றது, எப்படி அதை பிடித்து நாம் ஆள்வது.
ம். ம். ம்.
நாம் ஆள்வது என்று நான் கூறுவது என்னன்னா அதனுடன் ஒன்றி இருப்பது.
ம்.
நான் ஆளுவது என்னன்னா அந்த ஆளுதல்ன்ற வார்த்தை வந்து அதனுடன் ஒன்றி சிவனுடன் இரண்டரை கலந்து இருக்கக்கூடிய தத்துவம் வந்து திருவண்ணாமலையில என்ன ஒரு சிறப்புன்னா அது பஞ்சபூதங்கள் நடுவுல இருக்கிறது என்ன, அக்னி.
ம். ஓகே. ஆமா. அக்னி. ஆ, ஆ, ஆ.
இந்த அக்னி மட்டும் ரெண்டுத்துக்கும் இந்த இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, இந்த அக்னி தான் நடுவுல இருக்கு.
ம். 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 ம்.
நல்லா அண்ணாமலையார்னு அந்த அண்ணாந்து பார்க்கக்கூடிய நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு உயர்ந்த ஒரு தத்துவமாக அண்ணாமலையார் இருக்கார்.
ம்.
சிவ தத்துவம்ன்றது அதாங்க. எந்த ஆலயம் போனாலும் சுவாமியுடைய சிரஸ் இங்க இருக்கு, இந்த கண்கள் இங்க இருக்கு அப்படின்றது பாவம்.
ம். ம்.
ஆனா உண்மையிலேயே இருக்கோ இருக்கான்னு பார்த்தோமானால் அங்க ரூபா அரூபம், நீங்க ஆரம்பத்தையே சொன்னீங்க, அவருக்கு உருவமும் இருக்கு, ஆனா மற்ற மூர்த்திகள் மாதிரி இவருக்கு இல்ல.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
இங்க பாருங்க, அம்பாளுக்கு கைகள் இருக்கு, இந்த மூக்கு இருக்கு, கண்கள்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம். ஆ. ம். ம்.
ஆனால் இங்க சுவாமி இந்த ஆகாரத்துல இல்ல.
ம்.
சோ உண்மையான ஆகாரம் நமக்கு ரூபமற்றவர்கள் நாம், சிவபெருமானும் ரூபமற்றவர்.
ம்.
அந்த ரூபமற்ற தன்மைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வழி
ஓகே. புரியுது.
இது ஆகமங்கள்னு கூறப்பட்டிருக்கிறது.
ம்.
இந்த சவுண்டுக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க ஐயா.
ம். ம்.
இந்த சவுண்டு நீங்க இந்த சப்தத்தை இப்படி உச்சாரணம் செய்யும் பொழுது இந்த ரூபம் வரும், இந்த ரூபத்துக்கு இந்த சவுண்டு வரும்.
ம். ம்.
இப்ப நீங்க சண்முக சிவாச்சாரியர்னா என்னுடைய ரூபம் உங்களுக்கு ஞாபகம் வருது, சைலபதி ஐயானா எனக்கு உங்க ரூபம் ஞாபகம் வருது.
ஓ! ம். ம். புரியுது.
அது மாதிரி இந்த அருணாச்சலம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ரூபம் என்ன ஆயிடும், இது ஃபார்ம் ஆயிடும்.
ஓ!
பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் ஓபன் பண்றது, கண்ணு பார்த்தா திறக்குது, அது எப்படி திறக்குது அப்படின்னா அது மாதிரி தியானங்கள்னு பேர்.
புரியுது. ம். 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 ம்.
ஏக ஆகார சமஸ்தலோக ஜனகம்னு இவருக்கு சொல்லும் பொழுது ஏக ஆகாரம், ஒரே ஆகாரமா, ஒரே உருவமா, சமஸ்தலோக ஜனகம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உலகங்களும் எங்கேருந்து உண்டாயிடுச்சுன்னா அண்ணாமலையார்.
ம். அவருக்குள்ள தான்.
ஏகாகார சமஸ்த லோக ஜனகம் ஹேமாத்ரி பானாசனம். ஹேமம்னா தங்க மலையா இருந்திருக்கு, பானாசனம்.
ம். ம், ம், ம். ம்.
நாகாவாச கிரீட்ட குண்டலதரம் நாகேந்திர பூஷோஜலம்.
ம்.
அந்த நாகாவாசம் என்னன்னா சர்ப்பமும் என்னன்னா ஐயா, எல்லா சிவபெருமான் மேலேயும் சர்ப்பம் இருக்கும்.
ஆமா.
சர்ப்பம்ன்றது என்னன்னா அது இந்த குண்டலினி யோகான்னு சொல்லுவாங்க பொதுவா யோகத்துல.
ம்.
அந்த குண்டலினி யோகான்றது என்னன்னா அந்த உள்ளுக்குள்ள பாம்பு வந்து நம்ம மூலாதாரத்துல சுருட்டி படுத்துட்டு இருக்குங்க ஐயா.
ம்.
உபாசனை செய்ய செய்ய அந்த மூச்சு காற்று, மூச்சு பயிற்சி, அந்த உபாசனை, இந்த அந்த ஆதாரங்கள்னா இருக்கு, ஒவ்வொரு சக்கரங்கள்னா இருக்கு. இந்த சக்கரங்கள் தாண்டி மேல துவாதசாந்த மேல போகும்பொழுது அந்த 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 சக்தியை மேல கொண்டு போயிட்டோம்னா அதான் பிளிஸ்.
ம். ஓ!
உங்க சக்தியை நீங்க ஏற்கனவே இன்டர்நெட் இருக்கு, நீங்க பாஸ்வேர்ட் பாடுறோம்னா என்ன ஆறுது, நீங்க you are getting connected to it.
ம். ஆமா, ஆமா.
ஏற்கனவே இன்டர்நெட்னு ஒரு சிஸ்டம் இருக்கு, அங்க ஒரு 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 சம் கைண்ட் ஆஃப் பேஸ் இருக்கு.
இருக்கு. ம். ம்.
நீங்க பாஸ்வேர்ட் போட்டோம்னா என்ன ஆறீங்கன்னா நீங்க இங்க இருக்கீங்க, கனெக்ட் ஆயிடுறீங்க.
அதோட கனெக்ட் ஆயிடுறோம்.
இந்த குண்டலினி சக்தின்றது தான் பாஸ்வேர்ட்.
ம். ஓ! Okay, okay, okay.
அது எல்லாருக்குள்ளயும் இருக்கு, அதுவும் எல்லாருக்குள்ளயும் இருக்கு.
ம், ம், ம். ம்.
சில பேருக்கு அவங்க பூர்வ ஜென்ம வசாத்து இயற்கையாகவே வாழ்க்கை தானாவே வரும்.
ம்.
சில பேர் அந்த உபாசனை பண்ண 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 அது சக்தி கிடைக்கும்.
ஓ.
அதுதான் அந்த நாகம்ன்றது. It represents absolute bliss, the oneness with Lord Shiva.
ம், ம்.
அந்த துவாதசாந்த பெருவெளியில அப்படியே இருக்குது. சுவாமிக்கு கொடைன்னா இல்லை, சுவாமிக்கு என்ன கொடை, அவருக்கு என்ன அந்த நாகம்ன்றது அதெல்லாம் ஒரு சக்தி நமக்கு நமக்கே தெரியாமங்க ஐயா.
அதுதான். <chuckles> ம்.
இதெல்லாம் தாயார் மாதிரிதான். நம்ம சமயத்துல என்ன ஒரு மிகப்பெரிய பலம்னா, ஒரு குழந்தையை எப்படி தாயார் பார்த்துக்கிறோம் அது மாதிரி ஒரு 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 குழந்தை என்ன ஒரு தாயார் நினைப்பா, தாய் தந்தை என்ன நினைப்பா, குழந்தை சிரமப்படக்கூடாது, குழந்தை குழந்தைக்கு என்ன வேணுமோ தாய் தந்தை பண்ற மாதிரி நம்முடைய சனாதனத்தினுடைய மிகப்பெரிய சக்தி இதுதான்.
ம். ம். அவ்வளோதான்.
அதே மாதிரி சொல்றாரு, சமஸ்த லோக ஜனகம் ஹேமாத்ரி பானாசனம் நாகாவாச கிரீட்ட குண்டலதரம் நாகேந்திர பூஷோஜலம் ராகாச்சந்திர சமான காந்தி வதனம். ராகாச்சந்திரன்னா பௌர்ணமி சந்திரன் ஐயா.
ஓகே.
ராகானா பௌர்ணமிக்கு பேர்.
ம், ம்.
பௌர்ணமி சந்திரன் எப்படி இருக்கு?
ஆனா முழுமையா இருக்கு.
முழுமையா இருக்கு.
ம்.
ராகாச்சந்திர சமான காந்தி வதனம் ராஜீவ நேத்ரார்ச்சிதம்.
ஓ!
ராஜீவ நேத்திரன்னா அந்த விஷ்ணுவினால் பூஜை செய்த செய்யப்பட்டவர்.
ம்.
தாமரை கண்ணன்னா விஷ்ணு.
ஓகே. ம், ம். ஆமா.
ராஜீவ நேத்திர அர்ச்சிதம்.
ம், ம், ம்.
அது மாதிரி கும்பிடுறதுனால என்ன ஆகுதுன்னா ராஜீவ நேத்ரார்ச்சிதம் சோகாரண்ய தவானலம்.
ம்.
சோக ஆரண்யம் நமக்கு காடு மாதிரி இருக்குங்க ஐயா. சோகம் கவலைகள் எப்படி இருக்குன்னா காடு மாதிரி இருக்கு.
ம், ம்.
ஏன்னா நான் பல பிறவிகள் எக்ஸாம்பிள் சொன்ன பாருங்க, பத்தாயிரம் ரூபாய் போடுறீங்க, அந்த பத்தாயிரம் ரூபாய் ரூபாய் இல்ல, ஆனா அதனுடைய வேல்யூ இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி எவ்வளவு ரூபாய் போட்டிருக்கோம், கடன் வாங்கினாலும் அப்படிதான், கடன் வாங்கியிருப்போம், ஆனா அந்த வேல்யூ இருக்கணும்.
ம். ம். ஆமா. ம்.
அவ கொடுத்த பணத்தை செலவு பண்ணிருப்போம், ஆனா அந்த கடனை திருப்பி அனுப்பணும்.
ம்.
சோ சோக ஆரண்யம் எப்படின்னு தெரியல, காடு மாதிரி இருக்கு.
ஆமா, ஆமா. ம். ம்.
தவ அனலம், அதை அழிக்கக்கூடிய நெருப்பு தான் அண்ணாமலை.
ம். ஓ!
சுபகரம், அப்புறம் என்ன சுபகரம், நமக்கு நன்மை செய்விக்கிறது.
ம். ம்.
சோனாத்ரி நாதம் பஜேன்னு அந்த அண்ணாமலையாருடையது. பொதுவாகவே எந்த சிவாலயம் சென்றாலுமே நம்ம பார்க்கும்போது சிவன் சக்தியாக, இது சிவபெருமான், இது சக்தி பாகம், இங்கே பிரம்மா விஷ்ணு எல்லாம் இருக்கா, மேல ருத்ர பாகம்னு சொல்லுவா. இந்த வரைக்கும் அந்த லிங்கம்னு சொல்லுவா, பானம்னு சொல்லுவா, அது அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும், அது லிங்கம்னு சொல்லுவா.
ம், ம். ம்.
இதுதான் லிங்க பாகம்னு பேரு.
ம்.
இந்த வழியே அந்த அந்த நமக்கு அந்த ஜலாபிஷேகம் பண்ணும்போது இந்த ஆவுடையார் இந்த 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 கோமுகி எப்பயுமே வலது பாகம் அல்லது அதாவது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து தான் இருக்கணும்.
ம். ஓகே. புரியுது.
வலது அது அது இருக்கணும்.
ம். ம்.
இந்த வழியா தான் நமக்கு அருள் கிடைக்குதுங்க.
ஓ!
சக்தி நீ பார்த்தோம்னா அம்பாளுடைய பாத கமலங்கள் மூலியமாக நமக்கு கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு தத்துவம்ங்க.
ம். ஓகே. ம், ம், ம்.
சிவ தத்துவம் இன்னும் நிறைய இருக்குங்க. பட் இதை நம்ம பார்க்க பொதுவாகவே எந்த ஆலயத்துக்கு, அதனால சிவாலயத்துக்கு மேல இந்த இடத்துல புஷ்பம் இல்லாம பார்க்க.
ம்.
நீங்க அண்ணாமலையார் என்ன பண்ணுவாங்க, இந்த கவச்சம் சாத்துறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ள ஒரு ஒரு புஷ்ப அந்த இண்டம்னு பேருங்க, கொண்டை மாலைன்னு பேருங்க, அதை மேல வச்சுடுவோம்.
ம். ம். ஓகே.
அது மேலதான் இந்த கவச்சம் சாத்துவோம்.
ஓ!
எல்லா சிவலிங்கத்துக்கு மேலேயும் அந்த கவச்சம் சாத்தினா கூட அந்த இண்டம் புஷ்பம் இல்லாம சிவ சிவ சிவனுடைய சிரசை பார்க்க கூடாதுன்றது ரொம்ப அற்புதமான ஒரு ரூம்.
ம். ஓகே.
நமக்கு வாழ்க்கையில், நமக்கு இந்த லௌகீகமான வாழ்க்கையில் தேவையான விஷயங்களும் ஆனாலும் சரி, அதே போன்று பரம் என்று நினைக்கக்கூடிய அந்த உயர்ந்த நிலை தியானத்து மூலியமா எனக்கு அந்த ஒரு அது அந்த உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு கடவுளாக சிவபெருமான் விளங்குகிறார். ரூப அரூபம் என்பதனால் முதல்ல உங்களுக்கு ரூபம் அரூபம் சிரமம்னா ரூபத்தை நீங்க வழிபடலாம். நடராஜமூர்த்தி, சோமாஸ்கந்தர், தட்சிணாமூர்த்தி, ஆஹ் நிறைய மூர்த்திகள் இருக்கா, சிவபெருமானுடைய அம்சங்கள் இருக்கா, அவளை நீங்க வழிபடலாம்.
ம். ம். ம், ம், ம்.
இல்ல அதுக்கு அடுத்த மாகேஸ்வர மூர்த்தங்கள்னு இருக்கா, அதுக்கப்புறம் நிறைய மூர்த்தங்கள் உங்களுக்கு விஷ்ணு, பிரம்மா, அது மாதிரி எல்லாம் பூஜை பண்ணிட்டே இருக்கலாம்.
ம்.
மேல போக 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 பரசிவம்ன்ற ஒரு நிலை. அதனாலதான் ஞானிகள், சன்னியாசிகள், அது ஆச்சாரிய சுவாமிகள் காஞ்சி மட்டமாக இருந்தாலும் சரி, சிருங்கேரி மட்டமாக இருந்தாலும் சரி, அது போன்ற நம்முடைய தர்ம ஆதீனம் அனைத்து சன்னியாசிகள் கூட அவர்கள் அனைவரும் பார்த்தோமானால் இந்த சிவலிங்க பூஜைன்றது மட்டும் அது மஸ்ட் பண்ணியிருக்கா.
மெயினா பண்றாங்க. ஓகே.
அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த பாகம் ஆவுடையார் பாகத்து மேல வஸ்திரம் சாத்தி தான் பண்ணணும்.
ம்.
பல இடங்கள்ல வஸ்திரம் சாத்தாம பண்றா, பட் அது மாதிரி பண்ணக்கூடாது.
ஓகே. ம்.
வஸ்திரம் எப்பொழுதுமே அந்த ஆவுடையார் மேல எப்பயுமே வஸ்திரம் இருக்கணும்.
ஓ!
அபிஷேகம் பண்ணும்போதும் வஸ்திரம் இருக்கணும். அது ஆகமங்கள் சொல்லியிருக்கு. மாதிரி புஷ்பமும் எப்பயுமே இருக்கணும்.
ம், ம், ம்.
அபிஷேகம் பண்ணும்போதும் சிவலிங்கத்துக்கு மேல இந்த சிரஸ்ல புஷ்பம் இருக்கணும்.
புஷ்பமா.
இண்டம்னு நீங்க கொண்டமாலை சாத்திங்கன்னா ஆடாது.
ஆ.
நீங்க கொண்டமாலை பச சாத்த பண்ணணும்.
ஆமா. ம்.
மேல வஸ்திரம் சாத்திட்டு அதுக்குன்னு அபிஷேகம் பண்ணும்போது ஒரு வஸ்திரம் சாத்திட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அதை எடுத்துடணும்ன்ற அது ஏதோ காரணங்கள் இருக்கும், நமக்கு தெரியாது.
புரியுது.
இதெல்லாம் ஒரு எனர்ஜி நம்ம டேப் பண்றதுன்னா உங்களுக்கு சக்தியை நம்ம நம்ம அனுபவிச்சு செய்யக்கூடியது.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்பேற்பட்ட அண்ணாமலையார் அது வந்து சிவ தத்துவத்துல சிவன்ல பார்த்தோம்னாலே எல்லா சிவாலயம், நிறைய சிவாலயங்கள், ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு தனி ஒரு சக்தி, தனி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்கள் இருக்கு.
ம். ம். ம்.
அதுல முதன்மையா அண்ணாமலையார் விளங்குகிறார்.
ஓ! Okay, okay, okay. அ நேயர்களே, அ சிவராத்திரியில சிவதத்துவம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையில தான் அந்த முதல் கேள்வி கேட்டோம். நமக்கு எல்லா தகவல்களையுமே சிவாச்சாரியார் ஐயா ரொம்ப எளிமையாக நமக்காக கொடுத்திருக்கிறாங்க. அ இதற்கு அடுத்த கட்டமாக தான் நாம இந்த சிவராத்திரியில எப்படிப்பட்ட பூஜைகள் செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், சிவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன, இப்படி பல விஷயங்களை பேச இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல கொடுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஹ் மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்களா.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.